എതിമല മുത്തൽ മൂന്നർ തദര എന്നോ തിരക്കിടുന്നേ ഹദീദാമി താനായേ ടോടി വന്നെ അന്ത്യം മുശീരടെ ഹദീദാബിയാം അംബുത്തെ വിചരങ്ങൾ അധികശമാം അന്ത്യം മുശീരടെ ഹദീദാബിയാം അംബുത്തെ വിചരങ്ങൾ അധികശമാം ജസ മിയോ ബിസസം ഗേരെ വസ കന്ദനി ബിസേ നൂറായി அமிர்தீடும் சமனத் மயங்கி புவி வாரிதிடும் மூనికதாகமினேவி அமிர்தீடும் சமனத் மயங்கி புவி வாரிதிடும் மூనికதாகமினேவி தேவி கலங்கார கூபந்தலில் தேடி சகிมารு முத்துக் குடி குடிச்சானவன் சிதபடி புவி இனிக்குத் தமதுனுக் குடி குடிசெவித் தசிலத் மொடியில் மயங்கி பூசி அலேகரே மாகையும் மைலாஞ்சியே சிசி பனகை முட்டப்பெனும் எட்டமி جتுள்ள அகலே நமாய் ஆசிச்ச மாலதரே வணገል அகேனம ரத்னமே நமாய் தேவி அலங்கார குப்பண்டவில் கேடி சஜிมารு முட்ட்குடி துரிகানন্দ சிதபடி